மாமன்னர் ராஜராஜ சோழன், பொற்காலத்தை ஆண்ட சக்கரவர்த்தி. ஹேய் நண்பர்களே, வணக்கம். நான் தான் உங்க Trending Infos தமிழ். இன்றைய நமது வீடியோவில் வரலாற்றின் பக்கங்களில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியை பற்றி தான் பார்க்கப் போகிறோம். தென்னிந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே தனது வீரத்தாலும் தொலைநோக்கு பார்வையாலும் அசாத்தியமான நிர்வாகத்தாலும் கலாச்சார புரட்சியாலும் சோழ பேரரசை ஒரு பொற்காலத்திற்கு இட்டுச் சென்ற அந்த மாமன்னர் யார் தெரியுமா? இந்த வீடியோவில் இராஜராஜ சோழர் யார், எங்கிருந்து வந்தார், அவருடைய பிறப்பு முதல் பட்டாபிஷேகம் வரை, அரியணை ஏறியது முதல் கடற்படை வலிமை வரை, தஞ்சை பெரிய கோவில் கட்டியது முதல் அவரது நிர்வாக சீர்திருத்தங்கள் வரை அனைத்தையும் விரிவாக அலசப்போகிறோம். ஒரு வரலாற்று பயணம் செல்ல தயாரா? சோழ பேரரசின் புகழ்மிகு சகாப்தத்திற்குள் நுழைய தயாரா? அப்படியானால் இந்த வீடியோவை ஒரு நொடி கூட ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாமன்னர் இராஜராஜ சோழன் சோழ பேரரசின் புகழ்மிகு மன்னர்களில் ஒருவர். இவருடைய இயற்பெயர் அருண்மொழிவர்மன். சுந்தர சோழனுக்கும் வானவன் மகாதேவிக்கும் மகனாக பிறந்த இவர் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இராஜகேசரி வர்மன் என்ற பட்டத்துடன் அரியணை ஏறினார். ஒன்று. அரியணை ஏறுதலும் ஆரம்ப காலமும். நண்பர்களே, இராஜராஜன் அரியணை ஏறியதே ஒரு தனிக்கதை. தனது அண்ணன் ஆதித்ய கரிகாலனின் மர்ம மரணத்திற்குப் பிறகு அரியணைக்கு உரியவராக இருந்தும் தனது சிற்றப்பனான உத்தம சோழனுக்காக வழிவிட்டு அவரது ஆட்சிக்கு பிறகே சோழ சிம்மாசனத்தில் அமர்ந்தார். இதுவே இராஜராஜனின் மாண்பையும் ராஜ தர்மத்தையும் காட்டுகிறது. இரண்டு. மகத்தான இராணுவ வெற்றிகள். இராஜராஜன் வெறும் ஒரு அரசர் அல்ல, ஒரு போர் வியூக நிபுணர். சேர பாண்டிய வெற்றிகள். பாண்டிய மன்னன் அமரபுஜங்கனை தோற்கடித்து கேரளத்தின் முக்கிய துறைமுகமான காந்தலூர் சாலையை தகர்த்தெறிந்து சேரர்களை அடிபணிய வைத்தார். இதன் மூலம் மும்முடிச் சோழன் என்ற கம்பீரமான பட்டத்தை பெற்றார். ஈழத்தின் படையெடுப்பு. இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றி அனுராதபுரத்தை அழித்து பொல்லன்னருவையை புதிய தலைநகரமாக்கி மும்முடி சோழமண்டலம் என்று பெயர் சூட்டினார். இது சோழர்களின் முதல் கடற்கடந்த பெரிய வெற்றி. சாளுக்கியர் மற்றும் கங்காபாடி. கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் சில பகுதிகளை வென்று மேற்கு சாளுக்கியருடன் மோதி வெங்கி பகுதியிலும் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டினார். மாலைத்தீவுகள் வெற்றி. இராஜராஜனின் கடற்படை எவ்வளவு வலிமையானது என்பதற்கு மாலைத்தீவுகள் வெற்றி ஒரு சான்று. இந்திய பெருங்கடலில் சோழர்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்டி வர்த்தக பாதைகளை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார். நிர்வாக சீர்திருத்தங்கள், தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சி.
இராஜராஜன் போர்க்களத்தில் மட்டும் புலி அல்ல, நிர்வாகத்திலும் ஒரு சக்கரவர்த்தி. நில அளவை உலகளந்தான் கோல். இவர் சோழ நாட்டில் உள்ள அனைத்து நிலங்களையும் துல்லியமாக அளந்தார். நிலத்தின் தரத்திற்கு ஏற்ப வரி விதித்தார். இதற்காக குறவன் உலகளந்தான் இராஜராஜ மாராயன் என்ற தலைமையின் ஒரு குழுவை அமைத்தார். இது அந்த காலத்திலேயே ஒரு புரட்சிகரமான நிர்வாக சீர்திருத்தம். மண்டல பிரிவுகள். நாட்டை மண்டலங்களாகவும் உட்பிரிவுகளாகவும் பிரித்து நிர்வாகத்தை எளிதாக்கினார். கோவில் நிர்வாகம். கோவில்களை வெறும் வழிபாட்டு தலங்களாக மட்டுமில்லாமல் கல்வி, பொருளாதாரம், சமூகம் என பலவற்றுக்கும் மையங்களாக மாற்றினார். கோவில் செப்பேடுகள் மூலம் வருவாய், நிதி மேலாண்மை என அனைத்தையும் பதிவு செய்தார். கட்டிடக்கலை மற்றும் கலைக்கு பங்களிப்பு. தஞ்சை பெரிய கோவில். இராஜராஜ சோழன் என்றால் முதலில் நினைவுக்கு வருவது தஞ்சை பெரிய கோவில். கிபி ஆயிரத்தி பத்தில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த மாபெரும் கோவில் இராஜராஜனின் கலை மற்றும் கட்டிடக்கலை மீதான காதலை உலகுக்கு பறைசாற்றுகிறது. வெறும் கோவில் அல்ல, அது ஒரு பொறியியல் அதிசயம். எந்தவித சிமெண்ட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான டன் எடை கொண்ட கற்களை கொண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கட்டப்பட்ட ஒரு பிரமிப்பு இது. இந்த கோவில் திராவிட கட்டடக்கலையின் உச்சம், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம். இதன் கோபுரம், கல்வெட்டுகள், சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒரு காவியம். நீங்கள் எப்பொழுதாவது தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்றிருக்கிறீர்களா? அந்த கோவிலின் கம்பீரத்தையும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அது தாங்கி நிற்கும் வரலாற்றையும் நேரில் உணர்ந்திருக்கிறீர்களா? வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக சென்று வாருங்கள். பண்பாட்டு புரட்சி. இராஜராஜன் சைவ சமயத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். அழிந்து போன தேவார பாடல்களை தொகுக்க நம்பியாண்டார் நம்பிக்கு உதவி செய்தார். இது தமிழ் சமய இலக்கியத்திற்கு அவர் ஆற்றிய மிகப்பெரிய பங்களிப்பு. மறைவும் வாரிசும். கிபி ஆயிரத்தி பத்தில் இராஜராஜ சோழன் மறைந்தாலும் அவர் நிறுவிய சோழ பேரரசு ஒரு அசைக்க முடியாத சக்தியாக நிலைத்தது. அவருக்கு பிறகு அவருடைய மகனான முதலாம் ராஜேந்திர சோழன் அரியணை ஏறி சோழ பேரரசை கங்கை வரை கொண்டு சென்று மேலும் விரிவுபடுத்தினார். ஆம் நண்பர்களே, இராஜராஜ சோழன் வெறும் ஒரு அரசர் அல்ல. அவர் ஒரு சிற்பி, ஒரு கட்டிடக் கலைஞர், ஒரு கடற்படை தளபதி, ஒரு நிர்வாகி, ஒரு பண்பாட்டு காவலர். அவருடைய ஆட்சி காலம் தமிழர்களின் கலை, பண்பாடு, வீரம், நிர்வாக திறமையை உலகுக்கு எடுத்துக்காட்டிய ஒரு பொற்காலம். இன்றளவும் தஞ்சை பெரிய கோவில் அவரது அழியா புகழை பறைசாற்றி நிற்கிறது. அவர் வகுத்த நிர்வாக முறைகள், அவர் பயன்படுத்திய உத்திகள் இன்றும் வியப்புடன் பார்க்கப்படுகின்றன. இராஜராஜ சோழன் என்ற பெயர் தமிழர்களின் பெருமையின் ஒரு குறியீடு. இந்த வீடியோவில் மாமன்னர் இராஜராஜ சோழனின் வாழ்க்கை, அவரது வெற்றிகள், அவரது நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் கலைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்புகள் குறித்து விரிவாக பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இராஜராஜ சோழனின் எந்த செயல் உங்களை கவர்ந்தது? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய Trending Infos தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும்.
மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Trending Infos தமிழ். நன்றி, வணக்கம்.